அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். மத்தேயு பதினேழு இருபது பாருங்களேன். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினால்தான், கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இயேசு என்ன சொல்றாரு? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. ஆமென். அப்ப நம்மால செய்ய முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லை பாருங்க. அப்ப தேவன் என்ன சொல்ல விரும்புறாரு அப்படின்னா, அப்பா என்னை போலவே அசாத்தியமான காரியங்களை இந்த பூமியிலே நீ செய்ய முடியும். அதற்கு உனக்கு தேவையான ஒன்றே ஒன்று விசுவாசம்தான். அதையும் நானே உனக்குள்ளாக துவங்கி இருக்கிறேன். நானே அதை முடிவு பரியந்தம் உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்போ விசுவாசத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் எப்படி செயல்படுகிறது, விசுவாசம் எப்படி வருகிறது, இந்த விசுவாசத்தை எப்படி அப்ளை பண்றது, இதெல்லாம் நம்ம கத்துக்கணும் பாருங்க. பாருங்க, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டிக்கிறார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்கிறது, ஆழத்துல இருள் இருக்கிறது. அப்ப இருள் இருக்கிறதே, என்ன செய்யலாம், நம்ம படைச்ச இந்த உலகம் இருட்டா இருக்கே அப்படின்னு ஆண்டவர் பேசிக்கிட்டு இல்லை. அவர் விசுவாச தேவன். அவர் என்ன செய்தார்? வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆமென். பாருங்க, இயேசு படகுல போறாரு, கடல் கொந்தளிக்குது, காற்று மிகவும் கொடூரமா இருக்கிறது. சீஷர்கள் போதகரை நாங்கள் மடிந்து போகிறோம், கவலை இல்லா என்று சொல்லி எழுப்புகிறார்கள். இயேசு எழுந்து என்ன செய்தார்? ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படிலாம் கேட்கல பாருங்க. இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்ப நாம் விசுவாசத்தில் செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவரும் அப்படித்தான் செயல்படுகிறார். அப்ப ஃபெய்த் பிரின்சிபலை நம்ம புரிஞ்சுக்கணும் பாருங்க. அப்ப இங்க இயேசு என்ன சொல்றாரு? கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து நீ இவ்விடம் விட்டு புறப்பட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். அப்ப கடுகு விதை ஒரு ஒரு சிம்பிள் ஃபெய்த் உனக்கு இருந்தா போதும், மலையவே நகர்த்திடலான்றார். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு மலையை பார்த்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதை நகர்த்த முடியுமா அப்படின்னு. நம்ம ஒரு கல்லை கூட விசுவாசத்தால் நகர்த்த முடியல, இல்லை ஆண்டவர் சொல்லாருமா, அதுவே அவிசுவாசம் பாருங்க. அதான் இயேசு சொல்றாரு, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. அப்பா நீ மட்டும் இந்த விசுவாசத்தை புரிஞ்சுட்டேன்னா உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லப்பான்றார். ஆமென். அப்ப நமக்கு இந்த விசுவாசம் ரொம்ப அவசியமா இருக்கு. நம்மளால முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லை அருமையானவர்களே.
எதையும் செய்ய நம்மால் முடியும். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நம்மால் முடியும். அவருடைய வல்லமை நமக்குள் இருக்கிறது, அவருடைய அபிஷேகம் நம்மேல் இருக்கிறது, அவருடைய கிருபை நம்மேல் இருக்கிறது, அவருடைய தயை நம்மேல் இருக்கிறது, அவருடைய வார்த்தை நமக்குள்ளாக இருக்கிறது, ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கிறார். நம்மால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. ஆமென். விசுவாசத்தினாலே நாம் செயல்படுகிறோம். நம்மால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. இதுவரைக்கும் எது எது உங்களால முடியலையோ, நான் இனி சொல்றேன், விசுவாசத்துல செயல்படுங்க. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. மலைகளை நகர்த்தி போடுவீர்கள், பிரச்சனைகளை மேற்கொண்டு விடுவீர்கள், சரீர வியாதியை மேற்கொண்டு ஆரோக்கியத்தில் இருப்பீர்கள். டாக்டர்ஸ் ஆச்சரியப்படும் ரீதியில, சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்படும் ரீதியில நீங்கள் விசேஷித்தவர்களாய் வித்தியாசமாய் வாழ்வீர்கள். பொருளாதார குறைவுகளை எல்லாம் நீங்களே சரி செய்வீர்கள். விசுவாசத்துல பேசி அந்த அற்புதத்தை நீங்களே எடுத்துக்கொள்வீர்கள், உரிமையாக்கிக் கொள்வீர்கள். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தினால் நீங்கள் செயல்படுவீர்கள். பெரிய பெரிய காரியங்களை தேவன் உங்கள் மூலமாய் இந்த பூமியிலே நிகழ்த்தப் போகிறார். ஆமென். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.